எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 8 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு டால் டாஸ்கோடைய முதல் ரவுண்ட் வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்சிருச்சு. ஸோ தர்ஷிகா வந்து வெளியேற்றிட்டாங்க அப்படிங்கிறது தான். ஸோ சௌந்தர்யாவுக்கும் தர்ஷிகாவுக்கும் எந்த பொம்மை கடைசியாக போகும் அப்படின்ற மாதிரி வந்து பண்ணி ஒரு விஷயம் வந்து பண்ணிட்டாங்க. ஸோ அதில் வந்து யார் பக்கம் தவறு யார் பக்கம் நியாயம் அப்படிங்கிறத பற்றி இன் டீட்டெயிலாக அந்த வீடியோ நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ பிக் பாஸ் சீசன் 8 தமிழுக்கான முதல் டாஸ்க், அதாவது முதல் வந்து நம்ம எல்லாரும் வந்து கைத்தட்டிக்கலாம். ஏன்னா பிக் பாஸ் சீசன் 8 தமிழ் முதல் முறையாக 1 லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து பார்த்துட்டு இருக்காங்க டிஸ்னி ஹாட் ஸ்டாரில். அதுவே பெரிய அச்சீவ்மெண்ட். இது வரைக்கும் அப்படி வந்ததில்லை, 70,000 வரைக்கும் தான் வந்திருக்கு. 1 லட்சம் பார்க்குறாங்க அப்படிங்கிறதுக்கு இந்த டால் டாஸ்க் தான் காரணம் ஒன்று, ஓகேவா? இன்னொன்று, இது வந்து குரூப் கேம் அப்படிங்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ யார் யாரெல்லாம் ஸ்ட்ராட்டஜி பண்ணி அந்த டால் எடுத்துகிட்டு போகணும் அப்படிங்கிறது தான் பாயிண்ட். ஸோ எல்லாருமே வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜி பண்ணுறாங்க. மொத்தம் 3 டீமாக பிரியுது. மாவா கேங்கு, கோவா கேங்கு அப்படின்ற மாதிரி ஏதோ ஒன்று சொல்லிட்டு இருக்காங்க, சரியா? அது ஒரு பக்கம் இருக்கட்டும். பட் இப்போ சௌந்தர்யாவை காப்பாற்ற வேண்டிய கட்டாயம் வந்து நம்ம இவங்களுக்கு இருக்குது, ஜாக்லின் அண்ட் டீமுக்கு. ஏன்னா அவங்க வந்து அந்த கேங்கில் ஸோ எடுத்துகிட்டு போகிறதுக்கு பிளான் பண்ணுறப்ப சௌந்தர்யா பொம்மை இல்லை. என்னடா அதுன்னு பார்த்தா தர்சிகா கையில் மாட்டிக்கிச்சு, சரியா? இப்போ ரஞ்சித் அவர்களும் வந்து பொம்மையை வச்சுட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முடிச்சுட்டு இருக்காரு. மிச்சம் எல்லாம் வந்து எடுத்துகிட்டு ஓடி போய் வச்சிடுறாங்க. இவருக்கு வந்து எடுத்துகிட்டு ஓடி போய் வைக்கணும் அப்படின்றது வந்து தெரியல, சரியா? ராணுவ பொம்மையை வச்சு நின்றுட்டு இருக்காரு கை கட்டிட்டு பின்னாடி. உடனே சரி இவங்க கையில் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா தர்சிகாவுடைய பொம்மை, ஓகே. ஸோ இவங்க என்ன பண்ணுறாங்க, டக்குன்னு வந்துட்டு இவங்க வெளியே நிற்கிறார் இவர். இவங்க எடுத்துறதுக்கு நான் உள்ளே போனோம், ராணுவ கொடுங்கன்னு சொல்லிட்டு கையில் இருக்கிற பொம்மையை எடுத்துட்டு தர்சிகா அதை கையில் கொடுத்துட்டு போயிட்டாங்க. நீங்களே வச்சுக்கோங்க, நீங்களே வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு, சரியா? இது ஒரு கேம் ஆடிட்டாங்க. பட் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, எக்ஸ்சேஞ்ச் அப்படிங்கிறது it's not அந்த ரூல், ஓகேவா? அது நீங்கள் பண்ணவே கூடாது, அது மிகப்பெரிய ஒரு தவறு. ஸோ ஜாக்லின் வசமாக அங்கே வந்து மாட்டிக்கிட்டாங்க. ஸோ மாட்டிக்கிட்டு அவங்க வந்து பார்த்தீங்கன்னா நான் கரெக்ட் அப்படின்ற மாதிரி பேசுகிறாங்க. எல்லாருமே அப்படி தான் பண்ணாங்க. யாருமே அப்படி பண்ணல. எல்லாருமே அந்த இதில் இருந்து எடுத்துகிட்டு நேராக போய் வைக்கிறாங்க. அவங்க கை மாற்றலை. நான் வந்து பார்த்தேன் திருப்பி ஒரு தடவை போய், யாருமே கை மாற்றலை. அப்படியே தப்பறம் எடுக்கிறாங்க, எடுத்துகிட்டு ஓடுறாங்க, அவ்வளோதானே தவிர எடுத்து கை மாற்றுறதெல்லாம் வந்து கண்டிப்பாக இல்லை. அது வந்து ரூல்ஸில் வந்து அகைன்ஸ்ட் தான். ஸோ அப்படி பார்க்கும் பொழுது அங்கேயே முடிஞ்சு போச்சு. ஸோ அங்கேயே வந்து பார்த்தீங்கன்னா இவங்க மாற்றுறப்ப அவுட்டு. ஸோ யாரை காப்பாற்ற நினைக்கிறாங்களோ அவங்க தான் முடிஞ்சு போச்சு. ஸோ பிக் பாஸ் இதை வந்து சண்டே ஆக்கணுன்றதுக்காக அமைதியாகிட்டார். ஏன்னா எப்பயுமே அவர் கண்டென்ட் கிரியேட் பண்ணுறதுல மன்னவன். ஸோ சொல்லவே தேவையில்லை, கண்டென்ட் நீங்கள் அடிச்சுக்கோடா அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே எல்லாரும் வந்து தர்ஷிகா சொல்கிறாங்க, கரெக்டாக தான் பாயிண்ட் அடிக்கிறாங்க. ஆக்சுவலாக தர்ஷிகா சொன்னதில் ஒரே ஒரு தப்பு என்னன்னா, இது வந்து இண்டிவிஜுவல் கேம் அப்படின்றாங்க. இது இண்டிவிஜுவல் கேம் இல்லாமல் இது குரூப் கேம் தான். நீங்கள் முதல்ல குரூப் செட் பண்ணி உங்கள் டாலை வந்து எடுக்க வச்சிருக்கணும், அது உங்கள் தவறு. அதற்காக ஜாக்லின் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் டாலை வந்து கொடுத்து வச்சு ஏமாத்துறது, அப்புறம் ரஞ்சித் கிட்ட வந்து பேசி அவங்கள வந்து மாற்றி வைக்கிறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சீட்டிங். அது வந்து பண்ணியிருக்க கூடாது அப்படிங்கிறது என்னுடைய கருத்து, ஓகேவா? ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் முதல் ரவுண்டில் வந்து சௌந்தர்யா உள்ளே சேர்த்துட்டாங்க, தர்ஷிகா வெளியேறிட்டாங்க, அங்கே வெளியே போயிடுறாங்க. உடனே சௌந்தர்யா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகாக கத்தி பார்க்குறாங்க, யார் டீம்னு சொல்கிற, அதெல்லாம் கிடையாது அப்படி இப்படின்னு கத்துறாங்க. பட் அப்படி இருந்து தர்ஷிகா வந்து ஜாக்லின் சண்டை போடுறாங்க, எதுக்கு நீ மாத்துற, உன்னை மாற்ற சொன்னாங்களா அப்படின்னா எனக்கு ரூல்ஸே தெரியாது அப்படின்ற மாதிரி அவங்க சீனா போடுறாங்க. அதான் தெளிவாக படிச்சாங்கல்ல, எக்ஸ்சேஞ்ச் பண்ணக்கூடாது அப்படிங்கிறது ரூலில் இருக்கும் பொழுது அது எப்படி ரூல்ஸ் தெரியாமல் இருக்கும் ஜாக்லின்? இந்த இடத்துல ஜாக்லின் பண்ணது வந்து மிகப்பெரிய ஒரு பித்தலாட்டம். அதுக்கு ரயான் வந்து சொம்பு தூக்கிட்டு வந்தது பார்த்தீங்கன்னா அது அதோட ஒரு பித்தலாட்டமாக இருந்தது. ஸோ அதெல்லாம் தேவையில்லாத ஒரு விஷயமா வந்து நான் பார்க்குறேன். அதுக்கடுத்து இங்கேருந்து திருப்பி சௌந்தர்யா போய் வைக்கும்போது தீபக் உள்ளே வந்துட்டார். எதுக்கு நீ வைக்கிற, அதான் முடிஞ்சிருச்சுல ஏற்கனவே சொல்லிட்டு அவங்களுடைய பொம்மை எடுத்து தர்ஷிகா எடுத்துகிட்டு போய் பிட்டில் போட்டாங்க, முடிஞ்சு போச்சு. ஸோ தர்ஷிகா எலிமினேட்டட். இப்படி ஒரு கேவலமான ஆட்டம் வந்து தேவையாங்க? அதாவது இது குரூப் கேம் தான். இதெல்லாம் வந்து பார்த்துட்டு வருவாங்களா, பார்க்காம வருவாங்களா? இப்போ பிக் பாஸ் வர்றவங்க டாஸ்க் என்னெல்லாம் பண்ணியிருக்காங்க, இதுக்கு முன்னாடி சீசனில் எப்படி விளையாண்டுருக்காங்க, என்ன ரூல்ஸ் இருக்குது அப்படின்ற ஒரு பேசிக் அடிப்படை இல்லாமல் வெறும் தத்தி போல எல்லா கண்டஸ்டன் நிற்கிறாங்க. இன்னொன்று, ரஞ்சித் எதுக்கு வந்தானே தெரியல. அவர் எதுக்கு வெளியே நின்றுட்டு இருக்காரு? பொம்மை எப்பயோ எடுத்துட்டாரு கையில், இப்படியே நின்றுட்டு இருக்காரு போஸ்ட் கொடுத்துட்டு. அவன் வந்து பின்னாடி இருந்து கொடுக்குறா, கேட்குறான், இந்தம்மா அப்படின்றாரு. அடுத்து ஒருத்தன் வந்து கேட்குறான், எதுக்கு நான் உள்ளே வைக்கணுன்றான். முத்து சொல்கிறான், போய் வைங்கண்ணே, முடிஞ்சிருச்சுண்ணே, சௌந்தர்யா வந்து அவுட் ஆயிடுவானே, நீங்கள் வச்சிங்கன்னா அப்படின்றாங்க. இல்லை அதுவும் வைக்க மாட்டுறாரு, நான் அதுக்கு வைக்கணும் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. அவங்க வைக்கட்டும் அப்படி இப்படின்ற அவர் என்னமோ புரியாத மாதிரி புரிஞ்ச மாதிரி ஆனால் தர்சிகாரெல்லாம் சொல்லிட்டாங்க. அந்த ரஞ்சித் தான் நம்ம நம்பவே கூடாது போல, இவருக்கு என்ன புரியுதா புரியலையான்னு தெரியல அப்படின்ற மாதிரி அவங்களும் வந்து செய்கிறாங்க ரஞ்சித்தை. ஸோ இந்த மாதிரிலாம் வந்து போயிட்டு இருக்கு. பார்க்கும் பொழுது நமக்கும் வந்து பார்த்தீங்கன்னா என்னடா அது இவங்களுக்கு என்னடா ஒன்றுமே புத்தியே இல்லாமல் கடைசி வரைக்கும் விளாண்டுருக்காங்களே அப்படின்ற மாதிரி தான் ஃபீல் ஆகுது. எவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக அந்த கேம் கொண்டு போகலாம், ஃபைட் பண்ணாலும் எப்படி பண்ணலாம், இவனை உட்காந்து குரூப்பிசம் மிளகு ரசம்னு இருக்காங்க. டேய், குரூப்பிசம் தானே அந்த கேமே. அதில் நீங்கள் வந்து ஒரு சில செட் ஆஃப் ரூல்ஸ் இருக்குது, அதை ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னா அது கூட அவங்களுக்கு வலிக்குதுன்னா அப்புறம் என்ன கேம் ஆடுறானுங்க? ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். என்னை பொறுத்த வரைக்கும் முதல் ரவுண்டில் அவுட்டு தர்ஷிகா, அதான் ரிசல்ட்டு. ஓகேவா? மீண்டும் சந்திப்போம். Good bye guys.